குழந்தைங்களா, இன்னைக்கு நம்ம தமிழ் முதல் வகுப்புல முதல் பருவத்துல இருக்கிற என் நினைவில் அப்படின்ற பாடத்தை பத்தி பார்க்க போறோம். இங்க நிறைய பொம்மைகள் இருக்கு. யானை, குதிரை, புலி, அந்த பொம்மைகள் இருக்குது. அந்த பொம்மை மேல எல்லாம் ஒரு ஒரு எழுத்துக்கள் எழுதியிருக்கிறாங்க. என்ன எழுத்துக்கள் எழுதியிருக்கிறாங்க? உயிர் எழுத்துக்கள். அந்த உயிர் எழுத்துக்களை அதோட உருவத்துல நம்ம எழுதணும். பக்கத்துல அதோட உருவம் இருக்குது, அந்த உருவத்துல நம்ம எழுதணும். முதல்ல ஆ எதுல இருக்குது? பூனையோட உருவத்துல இருக்குது. ஸோ பூனையோட உருவம் எங்க இருக்கு? இந்தா இருக்குது, அது மேல எழுதணும். ஆ எதுல இருக்கு? பன்னி மேல இருக்கு. பன்றி, பன்றி மேல இருக்குது, அத அதோட உருவத்துல எழுதணும். ஈ அப்படின்ற எழுத்து எது மேல இருக்கு? யானை மேல இருக்குது. யானையோட உருவம் எங்க? இங்க இருக்குது, அது மேல எழுதணும். ஈ அப்படின்ற எழுத்து நாய் மேல இருக்குது. நாயோட உருவம் எங்க இருக்கு? இங்க இருக்குது, அது மேல எழுதணும். புலி, புலியோட உருவம் எங்க? புலி மேலதான் என்ன இருக்குது? ஊ இருக்குது, அதோட உருவம் இந்த இருக்குது, அது மேல எழுதணும். ஊ, ஊ யார் மேல இருக்குது? வாத்து, வாத்து மேல இருக்குது, அத வாத்தோட உருவத்து மேல எழுதணும். ஏ, ஏ யார் மேல இருக்குது? யானை, யானையோட உருவத்து மேல இருக்குது, அதை எழுதணும். ஏ, ஏ யார் மேல இருக்குது? ஆகாய விமானத்து மேல இருக்குது, அதோட உருவத்துல எழுதணும். ஐ, ஐ யார் மேல இருக்கு? மீன் மேல இருக்குது, அத மீனோட உருவத்து மேல எழுதணும். ஓ, ஓ யார் மேல இருக்குது? முள்ளம் பன்றி, முள்ளம் பன்றி உருவத்து மேல இருக்குது, அதை எழுதணும். ஓ, ஓன்றது குதிரை மேல இருக்குது, அத குதிரையோட உருவத்துல எழுதணும். ஔ, ஔன்றது வண்ணத்து பூச்சி மேல இருக்குது, அத வண்ணத்து பூச்சி மேல எழுதணும். அடுத்து எறும்பின் வழியில் செல்வோம். எறும்பு என்ன பண்ணும்? ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக நடக்கும். அதே மாதிரி இங்க நிறைய எறும்பு ஒன்றன் பின் ஒன்றாக நடக்குது. அந்த வரிசையிலேயே நம்ம இக்கு இங்கு எழுதணும். நீங்களும் உங்க புக் எடுத்து அந்த வரிசையா எறும்பின் வழியிலேயே வரிசையா எழுதுங்க. நன்றி.